ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முகலாய பேரரசில் கடைசி மன்னரை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்த மன்னர்கள்லாம் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, என்ன செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கடைசியாக பார்க்க போகிற அரசர் யார் அப்படின்னா ஔரங்கசீப். இவரோட ஆட்சி காலம் எப்போ அப்படின்னா 1658 to 1707. இவர் தான் வந்து முகலாய பேரரசுலேயே வந்து கடைசி அரசர், சரிங்களா? இவர் எப்படி வந்து அரியணையில் வராரு அப்படின்னா, அவரோட கூட பிறந்தவங்க 3 பேரை கொன்னுட்டும் அவங்க அப்பாவை வந்து சிறைப்பிடிச்சும். அவர் அவங்க அப்பா யார் அப்படின்னா ஷாஜகானை வந்து சிறைப்பிடிச்சிட்டாரு. இது வந்து ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? 8 ஆண்டுகள் வந்து சிறைப்பிடிச்ச அந்த ஆக்ரா கோட்டையில் வந்து ஷிபாஜ் அப்படிங்கிற ஒரு அரண்மனையில் தான் வந்து சிறைப்பிடிச்சு வச்சிடறாரு. ஔரங்கசீப் வந்து அவரோட அப்பாவையும் சிறைப்பிடிச்சு அவங்களோட சகோதரர்களை வந்து கொன்னுட்டு தான் வந்து அரியணையில் வராரு. அவரோட சகோதரர்கள் பேர் என்னென்னா தாரா, சூஜா, முராத். அவங்க 3 பேர்த்தையும் கொன்னுட்டு தான் வந்து இவர் அரியணைக்கு வராரு. ஆலம்கீர் அப்படின்னா வந்து உலகை கைப்பற்றியவர். ஆலம்கீருங்கிறது வந்து உலகை கைப்பற்றியவர் அப்படிங்கிறத அர்த்தம். இந்த ஒவ்வொரு மன்னர்களுக்குடைய அர்த்தம்லாம் ரொம்பவே important, அதை வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இவர் வந்து சகிப்புத்தன்மை சுத்தமாக வந்து இவருக்கு கிடையாது. அவரோட ஜாதி மீது தான் வந்து இவர் வந்து மிகுந்த பற்று கொண்டவர். அதாவது மற்ற, அதாவது முஸ்லீம்காரங்களை தவிர்த்து மற்ற யாரையுமே இவர் வந்து அவங்க மீது வந்து இரக்கம் காட்ட மாட்டார். ஔரங்கசீப் வந்து மற்ற ஜாதி மேலே வந்து இரக்கம் காட்ட மாட்டார். இவர் ஆல்ரெடி செஞ்சிருந்த ஜிஸ்யா வரியை வந்து ஆல்ரெடி அக்பர் வந்து நீக்கியிருந்தார் இல்லையா? அதை வந்து இவர் திரும்பவும் அந்த இந்துக்கள் மீது வந்து இந்த ஜிஸ்யா வரியை வந்து செலுத்துகிறாரு. இதுவும் ரொம்பவே important. இது வந்து ஒன் வேர்டில் கேட்க சான்ஸ் இருக்குது. இந்துக்கள் மீது மீண்டும் யார் ஜிஸ்யா வரியை செலுத்தியவர் அப்படின்னு கேட்கலாம். ஔரங்கசீப் தான் வந்து மீண்டும் அந்த ஜிஸ்யா வரியை வந்து இந்துக்கள் மீது வந்து செலுத்த வைக்கிறாரு. அக்பர் வந்து ரத்து செஞ்சவர் யார் அப்படின்னா அக்பர் தான் வந்து ரத்து செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 1658 1681 அந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து பண்டேலர்கள், சீக்கியர்கள், ஜாட்டுக்கள், சத்னாமியர் அந்த அவங்களெல்லாம் வந்து கலகம், அதாவது போர் தொடுத்து வந்து அவங்கள வந்து அடக்கிடுறாரு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஆக்கோம் அரசர்களை வந்து போர் ஏற்படுது. இவர் மீது வந்து கோவம், அவங்க வந்து கோவப்பட்டு போர் தொடுக்கிறாங்க. அது எங்கே அப்படின்னா அசாமில் தான் வந்து போர் தொடுக்கிறாங்க. அசாமோட பழைய பேர் என்ன அப்படின்னா காமரூபா. இவரோட கோபப்பட்டு தான் வந்து இந்த போரே நடக்குது. அசாமில் வந்து இந்த போர் நடக்குது. மராத்தியர்களோட இவரோட பகை உறவு எப்படி இருந்துச்சு அப்படின்னாவே இவர் ரொம்பவே பகைமை தான். அவங்களோட வந்து ரொம்பவே பகைமை தான், அதாவது போர் ரொம்ப கோபமாக தான் இருந்திருக்காரு. அவங்களோட உறவு வந்து இவர் அவ்வளோவா நல்லா இல்லை. ஔரங்கசீப்புக்கும் மராத்தியர்களுக்கும் வந்து ரொம்பவே பகைமை இருந்துச்சு. இதனால் என்ன பண்ணுறாரு, அவருடைய மகன் இருக்கார் இல்லையா, அவங்களோட சேர்ந்து, அதாவது ராஜபுத்திரர்களோடையும் அந்த மராத்தியர்களோடையும் சேர்ந்து அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு போர், அதாவது ஒப்பந்தம் எடுக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுறாரு. யாரோட? மராத்தியர்களோட. அவங்க மகன் அவுரங்கசீப்போட மகன் வந்து அப்பாவுக்கு எதிராகவே வந்து இடையூறு செய்கிறாரு. அப்போதைக்கு வந்து அந்த சிவாஜி மகன் சாம்பாஜியுடன் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் செலுத்துகிறாங்க. யார் அப்படின்னா இளவரசர் அக்பர் வந்து சிவாஜியோட மகன் சாம்பாஜியுடன் சேர்ந்து வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தினால என்ன ஆகுது அப்படின்னா ஔரங்கசீப் வந்து தக்காணம் போகிற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. எப்போ அப்படின்னா தக்காணத்துக்கு எப்போ போகிறாரு அப்படின்னா 1689 வந்து ஔரங்கசீப் வந்து தக்காணம் போகிறாரு. யாருனால அப்படின்னா அவரோட மகன்னாலையும் அந்த மராத்தியர்களுடைய சூழ்ச்சினாலையும் வந்து தக்காணத்துக்கு போகிறாரு. அங்கே இப்போ தக்காணத்தில் என்ன நடக்குது அப்படின்னா அந்த பீஜப்பூர் அரசையும் அந்த கோல்கொண்டா அரசையும் வந்து பணிய வைக்கிறாரு. யார்? ஔரங்கசீப் வந்து பீஜப்பூர் அரசையும் கோல்கொண்டா அரசையும் வந்து அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துடுறாரு. இப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா அந்த சிவாஜி வந்து மராத்திய நாட்டை வந்து தன்னுடைய அங்கே அந்த மராத்திய நாட்டுக்கு வந்து இப்போ அரசராக தன்னை வந்து அறிவிச்சுக்கிறாரு. எப்போ அப்படின்னா 1674 வந்து ஔரங்கசீப் இல்லாதனால அந்த மராத்தியோட அரசராக வந்து சிவாஜி வந்து அறிவிச்சுக்கிறாரு. இதனால் கோபம் அடைஞ்சிறாரு அந்த ஔரங்கசீப். அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஔரங்கசீப் வந்து சிவாஜியோட மகன் இருக்கார்ல, அவரோட சாம்பாஜியை வந்து கைது செஞ்சு துன்புறுத்தி வந்து கொன்னுறாரு. சிவாஜியோட அந்த செயல் பிடிக்காதனால வந்து சாம்பாஜியை வந்து கைது செஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுத்தி வந்து அவரை வந்து கொன்னுறாரு. அவர் எப்போ இறக்குறாரு அப்படின்னா 1707 வந்து ஔரங்கசீப் வந்து இறந்துறாரு. அப்போதைக்கு அவரோட வயசு வந்து 96 வயசில் வந்து இறந்துறாரு. தக்காணத்திலே வந்து இறந்துறாரு. இவரோட ஆட்சியில் வந்து முக்கியமாக இருந்த வணிக மையங்கள் என்னென்னா, ஆங்கிலேயரோட வணிக மையங்கள் என்னென்னா மதராஸ், கல்கத்தா, பம்பாய். இதில் வந்து அவரோட அதாவது ஆங்கிலேயரோட வணிக மையங்கள் வந்து மதராஸ், கல்கத்தா, பம்பாய். இவரோட ஆட்சியில் தான் வந்து ஆங்கிலேயரோட வணிக மையங்கள் வந்து இருந்துச்சு. முதன்மையாக எந்த மையம் இருந்துச்சு அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்களோட பாண்டிச்சேரி வணிக மையம் தான் அவரோட ஆட்சியில் வந்து முதன்மை வணிக மையமாக வந்து பாண்டிச்சேரி இருந்துச்சு. இதுதான் ஃபுல்லாகவே அவுரங்கசீப்பை பற்றி. ஆண்டுகளாக ரொம்பவே important. வணிக மையங்களையும் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.